மக்களே, இன்னைக்கு இந்த வீடியோல ரொம்ப முக்கியமான விஷயத்தை பத்தி தான் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். பிஎஃப்ல K Y C, அதாவது Aadhaar card, PAN card, passport details எப்படி அப்டேட் பண்றதுன்னு சொல்லி ஒரு ஒரு ஸ்டெப்பா உங்களுக்கு ரொம்ப ஈஸியா எக்ஸ்பிளைன் பண்றேன். நம்ம வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் நீங்க பார்க்க வந்திருக்கீங்கன்னா எடுத்தோடனே ரொம்ப பேசிக்கான இன்ஃபர்மேஷன் வந்து பிஎஃப் பத்தி நான் உங்களுக்கு சொல்லிடுவேன். ஏன்னா பிஎஃப்னா என்னன்னு தெரியாதவங்களே நிறைய பேர் இருக்காங்க. நீங்க ஒரு கம்பெனில ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அந்த கம்பெனில நீங்க பிஎஃப்ல கவர் ஆயிட்டீங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிச்சுன்னா அப்ப அந்த கம்பெனில இருந்து ஒரு அமௌண்ட்டை உங்களோட பிஎஃப் அக்கௌண்ட்டுக்கு போடுவாங்க. அது மட்டும் இல்லாம எம்ப்ளாயிட்ட இருந்து ஒரு அமௌண்ட்டை பிடிச்சி அதையும் பிஎஃப் அக்கௌண்ட்டுக்கு போடுவாங்க. இது ரெண்டுமே வந்து உங்க பிஎஃப் அக்கௌண்ட்ல போயிட்டு அகாமடேட் ஆயிடும். அது மட்டும் இல்லாத நீங்க வந்து இப்ப பிஎஃப் அமௌண்ட்டை வந்து எமர்ஜென்சி ரீசனுக்கு நீங்க வித்ட்ரா பண்ணணும்னு சொல்லி ஆசைப்படுறீங்க. சப்போஸ் உங்களுக்கு மேரேஜ் ஆகுது, இல்ல மெடிக்கல் செலவு என்னாச்சும் வருது, இல்ல புதுசா வீடு கட்டணும்னு ஆசைப்படுறீங்க, இல்ல லேண்ட் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்லாம் ஒரு சில சூழ்நிலை வரமாச்ச உங்களால இந்த பிஎஃப் அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ணிட்டு அந்த அமௌண்ட்டை நீங்க யூஸ் பண்ண முடியும். ஆனா அதுக்கும் ஒரு சில கண்டிஷன்லாம் வச்சிருக்காங்க. அந்த கண்டிஷன் எல்லாமே நான் ஒண்ணு ஒண்ணா என்னோட ஒரு ஒரு வீடியோலையும் நான் கவர் பண்ணிட்டு வரேன். இன்னைக்கு இந்த வீடியோல மெயினா எதை பத்தி அப்டேட் பண்ணணும்னு சொல்லி ஆசைப்பட்டேன்னா, நிறைய பேர் வந்து என்னோட கேஒய்சி நோ your customer அப்படின்னு சொல்றாங்களே, அந்த நோ your கஸ்டமர்னா என்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. இப்போ எனக்கு வந்து ஒரு ஆதார் கார்டு, பேன் கார்டு, உங்களை பாஸ்போர்ட் டீட்டெயில்ஸ்லாம் நான் அப்டேட் பண்ணணும்னா எனக்கு வந்து எப்படி பண்ணணும்னே தெரியல அப்படின்னு சொல்லி சுத்தமா ஐடியா இருக்கிற ஐடியா இல்லாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த வீடியோல ஒரு ஒரு ஸ்டெப்பா நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே பிஎஃப்ல எம்ப்ளாய் லாகின் பண்ணிட்டு உள்ள போயிடுங்க. லாகின்ல U A N number, password and captcha இது மூணுத்தையும் என்டர் பண்ணிட்டுங்க. அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா ஆக்டிவேட் யூஏஎன் நம்பர்னு இருக்கும். அதாவது உங்க யூஏஎன் நம்பரை எப்படி ஆக்டிவேட் பண்றது அப்படின்னு சொல்ற ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ் இருக்கும். ஸோ இந்த ஆக்டிவேட் யூஏஎன் நீங்க பண்ணா மட்டும்தான் உங்களோட யூஏஎன் நம்பரை லாகின் பண்ணிட்டு நீங்க ப்ராப்பரா போய் செக் பண்ண முடியும். ரெண்டாவது விஷயம் வந்து நிறைய பேருக்கு வந்து என்னோட யூஏஎன் நம்பரு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதாவது உங்க யூஏஎன் நம்பரே தெரியலன்னா உங்களோட கம்பெனில எந்த மொபைல் நம்பர் ரிஜிஸ்டர் பண்ணிருக்காங்களோ அந்த மொபைல் நம்பரை உங்க கையில இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அதுக்கும் ஒரு சில விஷயங்கள் இருக்கு. உங்க யூஏஎன் நம்பரை நீங்க ஈஸியா தெரிஞ்சுக்கலாம். இது மாதிரி ஒரு சில முக்கியமான விஷயங்கள்லாம் வச்சு நீங்க உங்க யூஏஎன் நம்பரை கண்டுபிடிக்க முடியும். இப்போ அடுத்த ஸ்டெப்புக்குள்ள போகலாம். சப்போஸ் உங்க U A N number, password and captcha தெரிஞ்சிச்சுன்னா அடுத்து சைன்இன் பண்ணிட்டு உள்ள போயிடுங்க. உள்ள போனோடனே உங்களோட டேப் வந்து இப்படிதான் இருக்கும். ஸோ இந்த டேப்ல மேலே பார்த்தீங்கன்னா நாலு விஷயம் இருக்கும். Home, view, manage account and online சர்வீஸ்னு இருக்கும். இப்போ இதுல மேனேஜ் அப்படின்னு சொல்ற ஆப்ஷன்ல கேஒய்சின்னு ஒன்று இருக்கு பாத்தீங்களா, நோ your customer சொல்லி. அந்த நோ your கஸ்டமரை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணி உள்ள போயிட்டீங்கன்னா அதுல உங்களுக்கு மூணு விஷயம் ஓப்பன் ஆகும்.
பேங்க்கு, பேனு, பாஸ்போர்ட்டு, இதில் எந்த டீட்டெயில்ஸை நீங்கள் அப்டேட் பண்ணணும்னு சொல்லி ஆசைப்படுறீங்க? உங்களோட பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் நீங்கள் அப்டேட் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்களா, இல்லை உங்கள் பேன் கார்டு டீட்டெயில்ஸ் நீங்கள் அப்டேட் பண்ணணும்னு சொல்லி ஆசைப்படுறீங்களா, இல்லை பாஸ்போர்ட் டீட்டெயில்ஸ் அப்டேட் பண்ணணும்னு சொல்லி ஆசைப்படுறீங்கன்னா அந்த டீட்டெயில்ஸை நீங்கள் கீழே வந்து பார்க்கலாம். கரண்ட்லி ஆக்டிவேட் you கேஒய்சின்னு இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். உங்களோட யூஏஎன் நம்பர் என்ன, நீங்கள் உங்கள் பேன் கார்டு என்ன, பேன் கார்டில் நேம் என்ன இருக்குது, பேன் கார்டு டாக்குமெண்ட் நம்பர் என்ன, ஸோ ஐஎஃப்எஸ்சி கோடு வந்து அந்த பேங்க்குக்கு மட்டும் தான் அப்ளிகபிள் ஆகும். அதுக்கப்புறம் உங்களோட எம்ப்ளாயர் நேம் என்ன, ஸ்டேட்டஸ் என்ன ஸ்டேட்டஸு, சைன்இன் டைப் வந்து டிஜிட்டல் சிக்னேச்சரா இல்லை நான் டிஜிட்டல் சிக்னேச்சரா அப்படின்னு சொல்கிற டீட்டெயில்ஸு எண்ட் டு எண்ட் இங்கே கொடுத்து வச்சுருப்பாங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். சப்போஸ் இதை வந்து நீங்கள் முடிச்சிட்டிங்கன்னா அடுத்த ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு ஸ்லைடு வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இந்த ஸ்லைடில் வந்து உங்களோட டீட்டெயில்ஸை நீங்கள் அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது ப்ரீவியஸாக உங்களோட பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் என்னாச்சும் இருக்குன்னா அந்த பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் நீங்கள் மாற்றிக்க முடியும். அப்படி இல்லை, இப்போ தான் நான் ஃபஸ்ட்டு டைம் வந்து என்னோட bank account details, PAN card details, Aadhaar, passport size details அதெல்லாம் நீங்கள் அப்டேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறீங்கன்னா name as per the bank account, அதாவது உங்கள் பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எடுத்து கையிலேயே வச்சுக்கோங்க. Name as per the bank account, அந்த பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸை என்ன நேம் கொடுத்துருக்கோ அந்த நேமை அப்டேட் பண்ணுங்க. அடுத்து வந்து பேங்க் அக்கௌண்ட் நம்பர் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணுங்க. அந்த பேங்க் அக்கௌண்ட் நம்பரையும் ப்ராப்பராக அப்டேட் பண்ணுங்க. ரெண்டு மூணாவது விஷயம் வந்து இங்க பேங்க் அக்கௌண்ட் என்ன போடுறீங்களோ இதே பேங்க் அக்கௌண்ட் தான் கன்ஃபார்ம் பேங்க் அக்கௌண்ட் நம்பர்லயும் வரும். ஸோ கன்ஃபார்ம் பேங்க் அக்கௌண்ட் நம்பர்லையும் சொல்லி வச்சிருங்க. அதுக்கப்புறம் பேங்கோட ஐஎஃப்எஸ்சி கோடு என்னன்னு சொல்லி தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த டிக்ளரேஷன் ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த டிக்ளரேஷன் கொடுக்காத உங்களால போக முடியாது. சப்போஸ் இந்த பேங்க்கு, பேனு, பாஸ்போர்ட் டீட்டெயில்ஸ்லாம் நீங்க அப்டேட் பண்றீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களோட ரிஜிஸ்டர்டு மொபைல் நம்பரை கொடுத்து வைக்கிற மாதிரி பாருங்க. சப்போஸ் ரிஜிஸ்டர்ட் மொபைல் நம்பரை நீங்க கொடுத்து வச்சா மட்டும்தான் இன்கேஸ் ஃபியூச்சர்ல உங்களுக்கு ஓடிபி தேவைப்படுது, ஓடிபி வந்து எந்த மொபைல் நம்பருக்கு போகும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த கேஒய்சியில் உங்களோட ஆதார் கார்டில் என்ன மொபைல் நம்பரை நீங்கள் லிங்க் பண்ணியிருக்கீங்களோ அந்த மொபைல் நம்பருக்கு தான் ஒரு ஓடிபி போய் சேரும். ஸோ இது மாதிரி வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பேங்க் அப்டேட் பண்ணணும்னா பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸை நீங்கள் அப்டேட் பண்ணலாம். இல்லை பேன் கார்டு வந்து புதுசாக பேன் கார்டு வாங்கியிருக்கேன், ஒரு one year before PAN card வாங்கியிருக்கேன், ஸோ பேன் கார்டு வந்து அப்டேட் ஆயிருக்குன்னா பெரிய நம்பர் சேஞ்சஸ்லாம் பேன் கார்டில் பண்ணவே மாட்டாங்க. சிம்பிளாக ஏதாச்சும் அப்டேட் கொடுத்துருப்பாங்க, அந்த அப்டேட்டை நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இல்லை பாஸ்போர்ட் இப்போ தான் புதுசு பாஸ்போர்ட் எடுத்திருக்கேன், பாஸ்போர்ட் டீட்டெயில்ஸ் அப்டேட் பண்ணணும்னாலும் நீங்கள் அப்டேட் பண்ணிடலாம். ஸோ இந்த ஒரு சில டீட்டெயில்ஸ்லாம் வச்சுட்டு உங்களோட கேஒய்சியை நீங்கள் ஈஸியாக அப்டேட் பண்ணலாம். இதுக்காக நீங்கள் யாருக்கும் வெயிட் பண்ணணும்னு சொல்லி அவசியம் கிடையாது. இந்த பேசிக்கான இன்ஃபர்மேஷன் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நிறைய பேர் வந்து கேஒய்சி அப்டேட் பண்ணாமல் இப்போ பேன் கார்டெலாம் நீங்கள் அப்டேட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா என்ன ஆகும்னு சொல்லி நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். உங்களோட டேக்ஸ் அமௌண்ட் பிடிக்கிற விஷயம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதாவது உங்க டேக்ஸ் லிமிட்லாம் உங்களுக்கு தெரியாது. ஸோ டேக்ஸ் அமௌண்ட் வந்து உங்களுக்கு பயங்கரமாக பிடிச்சிருவாங்க. நீங்க பிஎஃப் அமௌண்ட்டை உங்களுக்காக நீங்க வித்ட்ரா பண்ண மாட்டீங்க. அது மட்டும் இல்லாத நீங்க பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸை ப்ராப்பராக அப்டேட் பண்ணலன்னா நிறைய வந்து ஃப்ராஜரி அங்கங்க நடக்குது. என்ன பண்றாங்கன்னா, எம்ப்ளாய் வந்து ஒரு கம்பெனில போயிட்டு வேலை செய்யறாங்க, எம்ப்ளாயிட்ட இருந்து பிஎஃப் கான்ட்ரிபியூஷன் போகுது, எம்ப்ளாயிட்ட இருந்து பிஎஃப் கான்ட்ரிபியூஷன் போகுது. பட் ஆனால் ஒரு பாயிண்ட்ல என்ன நடக்குதுன்னு சொல்லி நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் மட்டும் ஏதோ ஒரு பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸை கொடுத்து வச்சிடறாங்க, அதை அப்ரூவும் பண்ணி வச்சிடறாங்க. அது மாதிரி பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸை சப்மிட் பண்ணி அதை அப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னா நீங்க அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னா அந்த அமௌண்ட் வந்து அந்த பர்டிகுலர் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு போயிடும். அதுக்கப்புறம் நீங்களும் நினைச்சாலும் நானும் நினைச்சாலும் தடுக்க முடியாது. ஸோ இது மாதிரியான பேசிக் டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களோட பிஎஃப் வந்து லாங் ரன்ல நீங்க யூஸ் பண்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ வந்து யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தோணுது உங்களுக்கு தோணுதோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் this video. இன்னொரு வீடியோ நம்ம பார்க்குற வரைக்கும் tata, bye bye, take care.